கோமதி பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, அத்தா அழாதீங்க, அமைதியாக இருங்க, எதுவாக இருந்தாலும் வந்தோடனே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே கோமதி, இல்லை என்னால் தாங்கவே முடியல, எனக்கு என்ன நடக்கும்னு பயமாக இருக்குது, இவருக்கு வேற உடம்பு சரியில்லை, ஏதாவது ஆயிட போதும்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. எதுவுமே ஆகாத அத்தை, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அதெல்லாம் நான் எப்படி போய் ரெஸ்ட் எடுக்க முடியும், இருக்கிற கஷ்டத்தில் இதெல்லாம் வேறையா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து மீனா போகிறாங்க. அப்படியே கோமதி தாங்கவே முடியல. அப் அப்படியே ஓரமாக போயிட்டு நிற்கிறாங்க. அப்போ அவங்க அம்மாவை பார்க்குறாங்க. அவங்க அம்மாவும் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே பயங்கரமாக அழறாங்க. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு மூணு பிள்ளைங்களை பெற்றேன், ஒரு பொண்ணை எவ்வளோ பாசமாக வளர்த்தேன் தெரியுமா, கடைசியில் அண்ணன் வேணாம் அம்மா வேணான்னு விட்டுட்டு ஓடிட்டா. இப்போது அதே மாதிரி பேத்தி பிறந்திருக்கு. அப்போ கூட அந்த மனசு தாங்கலை, ஒரே மாதிரி தான் பாசத்தை வைக்குது. இப்போ என் பேத்தி என்னை இப்படி பண்ணிட்டு போயிட்டா, எல்லாம் என் தலையெழுத்து. மனசு பாசம் வைக்காதனா கூட கேட்க மாட்டுது, அது வேலையை அது செய்யுது, அதனால தான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருக்காங்க. எல்லாமே எங்கள் தலையெழுத்து, என் பிள்ளை இவ்வளோ அவமானப்படணும் அசிங்கப்படணும்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே கோமதியை பார்த்து கோமதி அப்படியே அழற மாதிரி பார்த்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டு மருமகளும் வெளியே வராங்க. வந்த உடனே ஏன் இப்படி அழுதுட்டு இருக்கீங்க, விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அவங்களும் கோமதியை பார்த்துட்டாங்க. பார்த்த உடனே சொல்லிட்டாங்க, பாத்தியா எங்கள் நிலமைய பாத்தியா, எப்படி ராஜி விட்டுட்டு ஓடிட்டா பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே எதுவுமே பேசல கோமதி, அமைதியாக இருக்காங்க. எங்கே போனா, எங்கே இருக்கா, எப்படி இருக்கா, எதுவுமே எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே கோமதி எதுவுமே பேசல, அழுதுகிட்டே இருக்காங்க. பாக்கியா ரெண்டு பேருமே கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. கதிரியும் ராஜி ரெண்டு பேருமே கூட்டிட்டு வராங்க. அப்போ பயங்கரமா அழறாங்க ராஜி. அழாத ராஜி, எதுவுமே ஆகாது, ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுக்கு போகலாம், கண்டிப்பா உன்னை ஏத்துப்பாங்க சரியா அப்படின்னு சொல்றாங்க. நான் அதை நினைச்சு அழலை, நான் இந்த கதிரை கல்யாணம் பண்ணதை நினைச்சு அழறேன், எனக்கு இந்த கதிரை சுத்தமா பிடிக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் பேசக்கூடாது சரியா, போகிற போக்கில் கொஞ்ச நாள் கழிச்சு எல்லாமே பிடிக்கும், இந்த வாழ்க்கை எல்லாமே சரியா அமையும், கதிர் ரொம்ப ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்றாங்க. இல்லை எங்கள் அப்பாவை நினச்சா இன்னும் பயமாக இருக்குது, அவங்க எல்லாருமே எவ்வளோ கஷ்டத்தில் இருப்பாங்க, இப்போ போய் நின்னா கண்டிப்பாக எங்கள் அப்பா என்னை அடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. பின்ன அடிக்காமல் என்ன பண்ணுவாங்க, அடிக்க தான் செய்வாங்க, ஏன்னா இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்க உன்னை அப்படியே விட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. இல்லை எனக்கு அங்கே போகிறதுக்கே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. போய் தான் ஆகணும், பிரச்சனை பண்ணியாச்சு, இனிமேல் அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ராஜிக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. பாண்டியன் ஃபோன் பண்ணி பண்ணி பார்க்கறாரு, என்ன இந்த பையன் எடுக்கவே மாட்டான், என்னதான் பண்ணியிருக்கான், எதுக்கு ஃபோனை வேற சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான், இப்படி ரெண்டு பேரை விட்டுட்டு அப்படியே போயிருக்கான் மதுரைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காரு. கோமதியோட அம்மா சொல்லிட்டு இருக்காங்க, என் புள்ள கஷ்டப்பட்டு பெத்து எவ்வளோ பா எவ்வளோ சீராட்டி வளர்த்துருப்பான், கடைசியில் இப்படி பண்ணிட்டு போயிட்டாலே எவ்வளோ கஷ்டப்படுறான், அவனுக்கு நெஞ்சு வலியே வந்துடுச்சு, அவன் உயிரோடு இருக்கிறதே பெரிய விஷயம், பொண்ணுங்களை பெற்று எவ்வளோ கஷ்டப்படுறான்னு எனக்கு தெரியும், ஆனால் இப்போ என் புள்ள படுறான், இதெல்லாம் பார்க்கணுன்னு என் தலையில் இருக்கே, கடவுளே என்ன சீக்கிரமாக கூட்டிகிட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பயங்கரமாக ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. கோமதி அதெல்லாம் பார்த்துட்டு அழுதுகிட்டே இருக்காங்க.
அத்தை அழாதீங்க, அத்தை அழாதீங்க, எவ்வளோ நேரம் தான் நீங்களும் அழுவீங்க, உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நான் இருந்து என்னம்மா பண்ண போகிறேன், அதான் இங்கே பார்க்க வேண்டிய எல்லாத்தையுமே நான் பார்த்துட்டேன்ல, என் புள்ள படுற அவமானம் அசிங்கம் பேத்தி ஓடி போகிறது எல்லாத்தையும் தான் நான் பார்த்துட்டேனே, இதுக்கும் மேலே கடவுள் என்னை உயிரோட விடணுமா, நான் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பெரியவங்க நீங்கள் அப்படிலாம் பேசவே கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ரெண்டு மருமகளும் சொல்கிறாங்க. பாக்கியா வண்டியில் வரும்போது யோசிச்சுட்டே வராங்க. அங்கே போய் என்ன பிரச்சனை நடக்கும்னே தெரியலையே, என்ன பண்ணுவாங்கன்னே தெரியல, எப்படி ஃபேஸ் பண்ண போகிறேனே, கடவுளே எல்லாமே நல்லபடியாக நடக்கணும், இந்த பொண்ணு.